வள்ளல் வீ.தாசப்பகவுடர் ஓர் சகாப்தம். கொங்கு மண்ணில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் விடியலுக்கு ஓர் விடிவெள்ளி. காற்று போல் தூயவர், இமயம் போல் உயர்ந்தவர், கங்கை போல் ஆழ்ந்தவர், அமைதியாய் வாழ்ந்தவர் தாசப்பகவுடர் அவர்கள். கல்வி செல்வத்தை காலம் கருதி வளர்த்த நற்கல்விமான். அறிவு சுடரோடி மனம் எனும் வானில் நாளும் ஒளியூட்டிய உன்னத மனிதர் தாசப்பகவுடர் அவர்கள். கனவுகள் மெய்ப்பட மாணவர் விடுதி அமைத்து பூமி தானத்தின் புகலிடமாய் திகழ்ந்த நற்கல்விமான் தாசப்பகவுடர் அவர்கள். மாணவர் மனதில் அறிவின் ஒளி வீசி, மாணாக்கர் மனதில் அறிவின் ஒளி வீசி அறியாமையை நீக்கிய கல்வி வள்ளல் தாசப்பகவுடர் அவர்கள். அன்னச்சத்திரம் இவரின் அன்பின் அடையாளம். சாதி மதம் கடந்து சமத்துவ பூமியில் அன்னதானம் வழங்கி ஏழைகளின் மனதில் நீங்கா இடம் பெற்ற வள்ளல் தாசப்பகவுடர். மக்கள் மனம் மகிழ மாகாளியம்மன் கோயில், தொடக்கப்பள்ளிக்கு பூமி தானம், பசித்த வயிற்றிற்கு புசிக்க உணவு, விடுதி நலம் பெற நன்சை நிலம், வறியோருக்கு வானம் பார்த்த வீடுகள், நன்சை பாலத்திற்கு நன்கொடை. அப்பப்பா, இவை மட்டுமா? உழவுக்கு உயிர் கொடுக்கும் உத்தமராய், நலத்திட்டங்கள் பல நலமுடன் நல்கிய வள்ளலாய், எட்டு பட்டிக்கும் ஏகலைவனாய், தாசப்பகவுண்டன் புதூரின் நாயகனாய் நாளும் உலா வந்த உற்சாக தென்றல் தாசப்பகவுடர் அவர்கள். அகவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வெள்ளி விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பொன் விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வைர விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பவள விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நூற்றாண்டு விழா என நாங்கள் கண்ட நாயகர் கல்வி வள்ளல் நாளும் நினைவு நிற்பார்.